நாடாளுமன்ற தேர்தல் 2024 திமுகவின் தேர்தல் பணிக்குழு அறிவிப்பு. உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கிய பொறுப்பு. நாடாளுமன்ற தேர்தல் 2024 அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கின்ற நிலையில் 10 ஆண்டுகளாக பாஜகவின் மக்கள் விரோத ஆட்சியை அகற்றி ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அமர வைப்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் அங்கம் வகிக்கின்ற இந்திய கூட்டணி தற்போது பரபரப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தல் அரசியல் களம் வேகமெடுத்திருக்கின்ற நிலையில் ராமர் கோவில் திறப்பு முடிந்தவுடன் தேர்தல் அறிவிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவும் நிலையில் திமுகவின் தேர்தல் பணி சூடுபிடித்திருக்கின்றது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள 68,000 பூத்துகளுக்கும் தலா ஒரு பொறுப்பாளரை நியமனம் செய்து அவர்களுக்கு மண்டல வாரியாக பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டன. அதன் பிறகு ஒவ்வொரு 100 வாக்காளர்களுக்கும் ஒரு பொறுப்பாளர் என 6 லட்சம் பேர்களை நியமித்தது. கடந்த மாதத்தில் வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களை மேற்பார்வை செய்ய 10 பூத்துகளுக்கு ஒருவர் என சத்தமில்லாமல் நியமனம் செய்தது. இதில் கட்சியின் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் வாக்குச்சாவடிகள் பிரித்து வழங்கப்பட்டிருக்கின்றன. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக சத்தமில்லாமல் கிடக்க, பாஜகவோ தமிழ்நாட்டில் எடுபடாத விஷயங்களை ஊடகங்களில் மட்டும் சத்தம் போட்டு பெரிதாக்கி கொண்டிருக்க, இன்று அதிரடியான 3 குழுக்களை நியமித்திருக்கின்றது திமுக தலைமை. திமுகவின் முதன்மை செயலாளர் KN Nehru தலைமையிலான ஒருங்கிணைப்பு குழு என்று ஒன்று அமைக்கப்பட்டு அதில் மண்டலத்துக்கு ஒருவர் என்ற விகிதத்தில் அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் மேற்கு மண்டலத்திற்கு திமுகவின் இளைஞரணி செயலாளர் திரு udhayanithistalin, வடக்கு மண்டலத்திற்கு திருவண்ணாமலை மாவட்ட கழக செயலாளர் ஏவா வேலு, தெற்கு மண்டலத்திற்கு விருதுநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் thangamthennarasu, டெல்டாவுக்கு முதன்மை கழக செயலாளர் KN Nehru, சென்னைக்கு திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆலந்தூர் RS Bharathi என தேர்தல் வித்தகர்கள் கட்சிக்காரர்களை அடக்கி ஆளும் ஒரு குழு என்று ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான kanimozhi கருணாநிதி அவர்கள் தலைமையில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு அமைக்கப்பட்டு அதில் அறிவுஜீவி PTR Palanivel Thiagarajan, உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மாஸ் காட்டிய TRB Raja, Chennai வெள்ளத்தில் களமாடிய சென்னை மாநகரத்தினுடைய மேயர் பிரியா, நாமக்கல்லை சேர்ந்த இளம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் KRN Rajeshkumar, MM Abdullah, கொறடா கோவி செழியன், மருத்துவர் எயிலன், மாணவரணி செயலாளர் CVMP Ezhilarasan, திராவிட சுரங்கம் TKS Elangovan என்று இளைஞர்கள் மற்றும் படித்தவர்கள் நிரம்பிய சிறப்பான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த அனுபவஸ்தரான திமுகவின் பொருளாளர் TR Balu தலைமையில் மூத்த பெருந்தலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது ஒரு குழுவாக. திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவர் ஐ பெரியசாமி, கடலூர் மாவட்ட கழக செயலாளர் mrkpanneerselvam, திமுகவின் முதன்மை கழக செயலாளர் KN Nehru, திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா என எடக்கு மடக்கு தெரிந்தவர்கள் நிறைந்த ஒரு குழு என 3 குழுக்களை நியமனம் செய்து திமுக அதிரடி காட்டியிருக்கின்றது. சத்தமில்லாமல் தேர்தல் பணிகளை செய்து கட்டமைப்பை வலுவாக்கி வைத்திருக்கும் திமுக இவ்வளவு விரைவாக இத்தகைய குழுக்களை அறிவிக்கும் என எதிர்க்கட்சியினர் மட்டுமில்லாமல் கூட்டணி கட்சிகளே எதிர்பார்க்கவில்லை போலிருக்கின்றது. புதியவர்கள், அனுபவஸ்தர்கள் என பொறுக்கி எடுத்து குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் என்று வந்துவிட்டால் திமுகவின் பலம் யானை பலம் என்று மறைந்த முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் MG Ramachandran அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை பேசும் போதெல்லாம் சொல்வாராம். அதைத்தான் திமுக இன்று வரை காட்டிக் கொண்டிருக்கின்றது என்கின்றார்கள் பத்திரிகையாளர்கள். தேர்தல் பிரச்சாரம், களப்பணி என இக்குழுக்களுக்கான பணிகள் உடனடியாக தொடங்கும் என்று திமுக வட்டார தகவல் தெரிவிக்கின்றது.